ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மண்ணீரல் செய்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். என்னோடய ஸ்டைலில் எப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு, பதினஞ்சு டு இருபது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணே மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு அது வேகிற அளவுக்கு லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா மசிஞ்சு வெந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சுவரொட்டி அதில் ஆட் பண்ணிட்டு, இது வந்துட்டு நார்மலாக மட்டன் வேகிற அளவுக்கு டைம் ஆகாது. ஸோ சீக்கிரம் வெந்துடும் அப்படின்றனால மல்லித்தூள் ஒரு ஸ்பூனும் நம்ம நார்மல் குழம்பு மிளகாய் தூள் ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அதை ஈவனாக சுவரொட்டியோட மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன்றரை டீஸ்பூன் சாரி ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து வெந்து வர கரெக்டாக இருக்கும். ஸோ நல்லா குக்காகி வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. அது ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லை அப்படின்றனால நான் இப்படியே விட்டுட்டேன். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக பெப்பர் தூள் மட்டும் நீங்கள் போட்டுக்கலாம். சூடாக சாப்பாடு கூட சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக ட்ரை.